அது ஒரு அழகிய வயல் கிராமம். வயலின் மத்தியிலே சிறிய ஒரு கோயில். அக்கோயிலில் உள்ள மரத்தின் அடியிலே மூவர் அமர்ந்திருந்தார்கள். அவர்கள் நிலாந்தனும் காந்தனும் ஆனந்தனும். அவர்கள் எதிர்பார்த்திருப்பது வாத்தியார் ஐயாவை. தினமும் மாலை வேளையில் அவர்களது கருத்துக்களம் அங்கே நிகழும். நாளாந்தம் நிகழுகின்ற நாட்டு நடப்புகளை அலசி ஆராய்வதில் அவர்களுக்கு ஒரு இன்பம். வாத்தியார் ஐயாவை இன்னும் காண இல்லையே, ஒரு கிழமையாக நாங்கள் சந்திக்கவும் இல்லை. அவர்கிட்ட கேட்கறதுக்கு நிறைய கேள்விகள் என்னட்ட இருக்குது. அமைதியை தொலையச் செய்தது நிலாந்தனின் குரல். அதோ வாரார், அவருக்கு நூறு வயசு என்றான் ஆனந்தன். சிரித்தவாறே வாத்தியார் ஐயா தனது சைக்கிளை நிறுத்திவிட்டு தனக்குரிய இடத்தில் அமர்ந்தார். எழுபது வயசை எட்டி பிடிச்சிட்டேன். நாட்டில் நடக்கிற விபத்துக்களை பார்த்தா வீட்டில் இருந்து வெளிக்கிட்டா திரும்பி வீட்டை போவனோண்டு பயமாக கிடக்குது. அதுக்குள்ள உங்களுக்கு நூறு வயசோ? ஐயா, நூறு வயசோ இருநூறு வயசோ நாங்கள் இருக்கும் வரைக்கும் நீங்கள் இருக்க வேணும். அப்பத்தானே எங்களுக்கு தெரியாத பல விஷயங்களை நாங்கள் உங்கள்கிட்ட கேட்டு அறிஞ்சு கொள்ளலாம் என்றான் காந்தன். ஓம் ஐயா, நான் முக்கியமான விளக்கங்கள் உங்கள்கிட்ட கேட்க வேணும் ஐயா. ஒரு கிழமையாக உங்களை சந்திக்காமல் எனக்கு நிறைய ஏக்கமாக இருக்கிறது, ஏக்கத்துடன் கூறினான் நிலாந்தன். சரி சரி, கேள் கேள், உன்னுடைய சந்தேகங்களை கேள், எனக்கு தெரியுதோண்டு பாப்போம். காற்றாலை மின் உற்பத்தியாம் ஐயா, அதில் என்ன விசேஷம் இருக்குது? வாத்தியார் ஐயா தனது வெத்திலை வாயை குதப்பியபடியே விளக்கம் கூற தொடங்கினார். மின்சாரம் பெறுவதற்கு தம்பியவ பல வழிகள் இருக்குது. எரிபொருள் மூலம், நீர் மூலம், கடலலை சக்தி மூலம் பல வழிகளில் நாங்கள் மின்சாரத்தை பெறலாம். அப்படி ஒரு முறைதான் இந்த காற்றாலை மூலம் மின்னை பெறுகிறது. காற்றாலைன்ற விசிறிகள் சுழல்கிறதால மின் பிறப்பாக்கி இயங்க வைக்கப்பட்டு மின் பிறப்பிக்கப்படுகிறது. இங்கு காற்று சக்தி புதுப்பிக்கக்கூடிய சக்தி வளம், அதாவது தொடர்ச்சியாக கிடைக்கக்கூடியது தானே. அதனால் இதை பெறுகிறதுக்கு காசு செலவிட தேவையில்லை என்பதால் இத்திட்டம் வரவேற்கப்படுகிறது. அப்போ காசு செலவில்லாமல் மின்சாரம் பெறலாமோ ஐயா என்றான் காந்தன். இந்த திட்டத்தை அமைச்சு செயற்படுத்துறதுக்கு பெருமளவு நிதி வேணுமடா. பிறகு பராமரிப்பு செலவு மட்டும்தானே, மூலப்பொருள் செலவு இல்லைத்தானே. அதனாலேயோ இதை விரும்பினோம் என்றான் நிலாந்தன். இது மட்டுமில்லை, எரிபொருள் பாவிச்சு மின் உற்பத்தி செய்யும் போது சூழலுக்கு மாசுக்கள் வெளிவிடப்படுகிறது. கார்பன் டை ஆக்சைடு வாயு, வெப்பம் விடுவிக்கப்படுறதால சூழல் மாசடைய பார்க்குது. ஆனால் காற்றாலை மூலம் மின் பிறப்பிக்கப்படும் போது அப்படியான மாசுக்கள் சூழலுக்கு விடுவிக்கப்படுறதில்லை. இதால இந்த திட்டம் சூழல் நேயமானது என கருதப்படுகிறதா அப்பா. அப்ப ஏன் ஐயா இந்த சனங்கள் இந்த திட்டம் வேண்டாம் என்று கத்துதுகள் என்று ஆவலுடன் கேட்டான் காந்தன். சனங்கள் சும்மா கத்தாது தம்பி, இங்கேயும் பிரச்சனை இருக்குது. காற்றாலை விசிறிகள் சுழல் போது அங்க சத்தம் உருவாகுது. அந்த சத்தம் தொடர்ச்சியாக கேட்டுக்கொண்டிருக்கும். நாங்கள் அறியாமலேயே எங்களுக்கு அந்த சத்தம் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும். எங்களோட நாளாந்த செயற்பாடுகளில் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். எங்களோட நித்திரையை குழப்பும். மன அழுத்தத்தை ஏற்படுத்துறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லினோம். அதோட இந்த காற்றாலை விசிறிகளில் பறவைகள் வௌவாலுகள் அடிபட்டு செத்து போகும். ஐயா வாயை மூட முன்னரே நிலாந்தன், அதுகள் செத்தால் அதால என்ன நட்டம் ஐயா அப்பாவியாய் கேட்டான். அதுகள் சுதந்திரமா பறக்கிற இடத்துல நாங்கள் குழப்பம் விளைவித்தால் அது ஏதோ ஒரு விதத்தில் கேடு விளைவிக்கும் தானே தம்பி. இந்த உலகத்தில் இருக்கிற உயிரினங்கள் எல்லாமே ஒன்றோட ஒன்று ஒரு இடைத்தொடர்பில தான் வாழ்ந்து கொண்டிருக்குது தம்பியவ. உணவுச் சங்கிலி என்று படிச்சிருப்பியல். இந்த உணவுச் சங்கிலியில ஒவ்வொரு அங்கியும் தொடர்ச்சியாக இணைக்கப்பட்டிருக்குது. ஒவ்வொரு உயிரினமும் ஏதோ ஒரு இடைத்தொடர்பில் வாழ்றதால தான் உயிரினங்களின் பல்வகைமைத்தன்மை குழப்பமடையாமல் இருக்குது. இந்த பறவைகள் வௌவாலுகள் அழியிறதால அந்த பல்வகைமைத்தன்மையின் சமநிலை குழப்பமடையுது. மற்றது பூக்களின் மகரந்த சேர்க்கைக்கும் வித்துக்கள் தூர இடங்களுக்கு பரம்பி தாவரங்கள் பல இடங்களில் முளைவிட்டு வளர்றதுக்கும் விவசாய நிலங்களில் பயிர்களை தாக்குற பூச்சி பீடைகளை அழிக்கிறதுக்கும் இந்த பறவைகளும் வௌவாலுகளும் உதவுது. இவை அழியிறதால அந்த பிரதேசத்தின் பயிர் விளைச்சலையும் பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அத்தோட காற்றாலை விசிறி சுழல்றதால வெளிவார மின்காந்த கதிர்வீச்சு ரேடர் அலைகளை குழப்பும். இதால ரேடர் மூலம் அவதானிக்கப்படும் செயற்பாடுகளுக்கு குழப்பம் ஏற்படுத்தப்படும். சில நேரங்களில் விசிறிகள் எதிர்பாராது முறிந்து விழுந்தால் அதாலேயும் பாதிப்பு ஏற்படலாம் தானே. இப்படியான விஷயங்கள் இருக்கிறதால தான் சனங்கள் பயப்படுகிறது தம்பியவ. அதால தான் அதுகள் இந்த திட்டம் தங்களுக்கு வேண்டாம் என்று சொல்லி கொண்டிருக்கிறான்.
நல்லது இருக்கும் இடத்துல கெட்டதும் இருக்கும் தானே. வெளிநாடுகளில் இந்த காற்றாலைகளை அமைக்கும் போது ஆழமான கடற்பகுதியில் அல்லது தொழிலாளர்கள் தொழிலுக்கு பாவிக்காத கடற்கரை பகுதிகளில் தான் இந்த திட்டங்களை அமுல்படுத்தினோம். இப்படி காற்றாலை மின் திட்டத்தில் நன்மைகளும் பல இருக்குது, ஆனால் இப்படியான தீமைகளும் இருக்குது தம்பியவ. இப்போ தான் ஐயா எனக்கு விளங்குது. அப்போ சனங்கள் சொல்லுறதுலையும் அர்த்தம் இருக்குத்தானே. படித்தவங்கள் இருக்கிறதால இதை பற்றி விளங்கி அதுக்குரிய நடவடிக்கைகள் எடுக்கிறாங்கள் போல இருக்குது. அது சரி ஐயா, பறவைகள் வௌவாலுகள் என்று ஏன் பிரித்து சொன்ன நீங்கள்? அடே, வௌவால் பறவை வகை இல்லை, அது முலையூட்டி குட்டி என்று தாய்ப்பால் கொடுக்கும். படிச்சிருப்பாய், இப்போ மறந்து போயிருப்பாய். நிலாந்தன் தலையை சொரிந்தவாறு வெக்கச் சிரிப்பு சிரித்தான். ஓமையா, நீங்கள் சொன்ன பிறகுதான் ஞாபகம் பெறுது. அது மட்டும் இல்லை தம்பியவ, மன்னார் பிரதேசத்தில் நிலத்தடியில் கனியங்கள் பெறுமதி நிறைஞ்சு காணப்படுகிறதா கண்டுபிடிச்சிருக்கிறான். அது தொடர்பான அகழ்வுகளும் நடக்க போகிறதாக கதை அடிபடுகுதெல்லோ. அப்படி அகழ்வுகள் நடந்தால் கடற்கரை பகுதியில் தாழ்வான பகுதி இன்னும் தாழ்ப்பமடையும். இதால் கடல் நீர் தரைப்பகுதிக்குள்ள உட்பகுந்து பெரும்பகுதி கடல் நீரில் மூழ்கிற ஆபத்தும் காணப்படுகிறது. இப்படியான பிரச்சனைகள் எல்லாம் சேர்ந்துதான் தம்பி சனத்தை குழப்பி கொண்டிருக்குது. எங்களால் என்ன செய்ய முடியும் தம்பி? அந்த சனங்களுக்கு நிம்மதியான வாழ்க்கை நிலைக்க வேணுமென்று கடவுளிட்ட மண்டாடுவோம். நேரமும் ஆகி போயிட்டுது, வாங்கோ கோயிலுக்குள்ளே போயிட்டு வீடுகளுக்கு நேரத்தோட போவோம். சரி ஐயா, நாளைக்கு இன்னொரு தலைப்போட நாங்கள் சந்திப்போம். எல்லோரும் கோயிலை நோக்கி நகர்ந்தார்கள்.